கவர்மெண்ட் வந்து பொண்ணுங்களை இப்போ வரவேற்கிறாங்க. பொண்ணுங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப், ஸ்காலர்ஷிப் எல்லாமே கொடுக்குறாங்க. நீங்க இந்த துறையில வந்து படிக்கிறதுல வந்து கேரியர் இருக்குல்ல, ஷிப், மெர்ச்சன்ட் நேவி, கப்பல் படிப்பு, அது கிட்டத்தட்ட அது மாதிரி தான். லைஃப் லாங் ஃபுல்லா டூர் தான், லைஃப் லாங் அட்வென்ச்சர்ஸ் தான். முதல்ல பசங்க மட்டும். இது ஒரு முக்கியமான நேரம் எங்களுக்கு இல்லை, உங்களுக்கு தான். சரிதானா? ஒவ்வொரு துறையில இருந்தும் அந்த துறையில் சிறந்து வளரக்கூடிய வல்லுநர்களை நம்மள்ட்ட வரவழைச்சிருக்காங்க. யாருன்னா கோரமண்டல் சமூக நற்பணி மன்றம். அதோட பிரின்சிபலா பங்கு தந்தை அவர்களுக்கும் இந்த வாய்ப்பை உருவாக்கி தந்த இருவருக்கும் எனக்கு நன்றி. முதல்ல ஃபர்ஸ்ட் நீங்க உயர்கல்வி அப்படின்னாலே 90% ஆஃப் the students, உங்களே 90 பேருக்கு 90% பேருக்கு என்ன அடுத்து படிக்கணுங்கிற ஒரு ஐடியாவே இருக்காது. ஸோ அது என்ன படிக்கணும், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வேலை வாய்ப்பு எப்படி, அதுல இருந்து நம்ம எப்படி முன்னேறலாம், இதெல்லாம் சொல்றதுக்கு அவங்க இருக்காங்க. நீங்க உயர்கல்வியில எந்த கல்வியை சூஸ் பண்ண போறீங்க, ஹையர் ஸ்டடிஸ் எதை சூஸ் பண்ண போறீங்க, சும்மா சொல்லுங்க. நோ பிளான், நோ பிளான், பிரச்சனை நோ பிளான். நீங்க நோ பிளான், அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஐடியாஸோட இருக்கிறீங்க, அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஐடியா இல்லாதவங்களுக்கு நான் என்ன செய்ய சொல்றேன், ஸ்டடிஸை சூஸ் பண்றதுக்கு முன்னாடி நீங்க டிசைட் பண்ணுங்க உங்களுக்கு என்ன வரும். உங்களை பத்தி யாருக்கு தெரியும்? உங்களுக்கு தான் முதல்ல தெரியும். உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் வரும்னு யாருக்கு தெரியும்? உங்களுக்கு தான் தெரியும். ஒரு சப்ஜெக்ட் வரவே வராது. அந்த சப்ஜெக்ட் பீரியட் வந்துட்டாலே போர் அடிக்கும். அந்த சப்ஜெக்ட் ஹையர் ஸ்டடிஸ்ல சூஸ் பண்றாங்க. எது வருதோ அந்த ஸ்டடிஸ் ஹையர் ஸ்டடிஸ் சூஸ் பண்ணுங்க. அதோட ஃபியூச்சர் எப்படி இருக்கு, அதுல உள்ள ஹையர் ஸ்டடிஸ் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்குங்கிறத பாருங்க. எந்த ஸ்டடிஸ் ஃபியூச்சர் இருக்குங்கிறதையும் பார்க்கணும். அப்படி அந்த சப்ஜெக்ட்ல ஃபியூச்சர் இல்லைன்னா அதுக்கு அடுத்து எந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு நல்லா இருக்கும் அந்த சப்ஜெக்ட் சூஸ் பண்ணுங்க. அடுத்த விஷயம் என்னன்னா, லைஃப்ல நம்ம எப்போ ஹாப்பியா இருக்கும்? சும்மா சொல்லுங்க. எப்போ சார் நான் ஃப்ரெண்ட்ஸோட இருந்தா இருப்பேன், மொபைல் பார்த்துட்டு இருந்தா இருப்பேன், படம் பார்த்துட்டு இருந்தா இருப்பேன். எப்போ இருப்பீங்க சொல்லுங்க? விளாடும் போது. ஓகே, டூர் போனா ஜாலியா இருப்பீங்களா? டூர் ஏதாவது வெளியூர் போனா நல்லா இருப்பீங்க, அப்படிதானே? டூர் போனா ஜாலியா இல்லாம இருக்குங்களா? என்னோட கேரியர், நான் சொல்ல வந்திருக்க கேரியர் இருக்குல்ல, ஷிப், மெர்ச்சன்ட் நேவி, கப்பல் படிப்பு, அது கிட்டத்தட்ட அது மாதிரி தான். லைஃப் லாங் ஃபுல்லா டூர் தான், லைஃப் லாங் அட்வென்ச்சர்ஸ் தான். முதல்ல பசங்க மட்டும்தான் வரணுங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ அப்படிலாம் இல்லை. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பொண்ணுங்களை இப்போ வரவேற்கிறாங்க. பொண்ணுங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப், ஸ்காலர்ஷிப் எல்லாமே கொடுக்குறாங்க. நீங்க இந்த துறையில வந்து படிக்கிறதா இருந்தால் உங்களுக்கு ஃபீஸ் எல்லாமே கவர்மெண்டே பே பண்ணுது. உங்களுக்கு ஃபீஸ் ஃப்ரீ. அதாவது முதல்ல நீங்க கட்டணும், திருப்பி அவ்வளோ ஸ்காலர்ஷிப் உங்களோட அக்கௌண்ட்ஸ்க்கே வந்துடும். வேலை வாய்ப்பு 100% அவங்க கொடுத்துட்றாங்க பெண்களுக்கு மட்டும்தான். ஆனா ஆண்களுக்கு அப்படி இல்லை. ஆண்களுக்கு வந்து அவங்க படிச்சுதான் அவங்க ஃபீஸ் கட்டிதான் அவங்க வேலை அவங்க தான் தேடணும். உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் எல்லாமே அரசாங்கம் கொடுக்கும். ஏன்னா பெண்களை வந்து இந்த துறையில கொண்டு வரணுங்கிறதுக்காக. மொத்தத்திலே ஒரு 2-3 பேர் தான் இருக்கிறாங்க, வேற யாரும் வரல. ஆனால் இந்த துறைக்கு அழகா நீங்களும் வரலாம். இந்த துறையில வந்தாச்சுன்னா நீங்க என்ன படிப்பீங்கன்னா ஒரு 2-3 ஸ்டடிஸ் தான், ரொம்ப இல்லை. BSc nautical science and BTech marine, ரெண்டு டிபார்ட்மெண்ட், ரெண்டு ஸ்டடிஸ், ஒவ்வொரு ஸ்டடிஸும் ரெண்டு ரெண்டு கோர்ஸ் தான். BSc nautical science, bachelor of science in nautical science 3 years course, and 1 year course diploma nautical science. ரெண்டுக்குமே குவாலிஃபிகேஷன் வந்து அதாவது பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இது மூணு இருக்கணும். அதுல ஒரு 60% இருக்கணும். இது இருந்தால் நீங்க இந்த துறையில அதிகாரி, அதாவது ஆபீசர் கிரேடுக்கு நீங்க படிக்க வரலாம். ரெண்டு டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. நாட்டிக்கல் சயின்ஸ் ஒரு டிபார்ட்மெண்ட், அப்புறம் இன்ஜினியரிங், அதுல மெரைன் இன்ஜினியரிங் அது படிச்சுட்டு வரலாம். இல்ல பிஇ மெக்கானிக்கல் அது எலக்ட்ரிக்கல் இந்த படிப்பு படிச்சுட்டு கப்பல் துறையில நீங்க வேலைக்கு வரலாம். அடுத்தது எனக்கு இதுதான் முடியல, எனக்கு சாதாரண நான் அக்கௌண்டன்சி குரூப் தான் எடுத்திருக்கேன், இல்ல வேற ஏதாவது என்னோட மார்க் கம்மி ஆயிடுச்சு அப்படின்னா உங்களோட 10th qualification வச்சு 6 months course GP ரேட்டிங்னு ஒரு கோர்ஸ் இருக்கு, அது படிச்சுட்டு கப்பல் துறையில நீங்க வரலாம். இதுல எதுல வரணும் எப்படி வரணுங்கிறத நீங்க டிசைட் பண்ணுங்க. இது தவிர உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்தா என்கிட்ட கேட்கலாம். சேலரி கரெக்ட், இந்த ஃபீல்டுலேயே பெஸ்டான சேலரி வழங்கக்கூடியது கப்பல் துறை மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. ஸ்டார்டிங் சேலரியே குறைஞ்சது எப்படி ஒரு 25,000 ரூபாய் குறையாம இருக்கும். நீங்க உள்ள போய் அதிகாரியாகி பரீட்சை எழுதி மேல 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 முன்னேறி வந்தால் மாசத்துக்கு 5 லட்சத்துல இருந்து 8 லட்சம் வரைக்கும் சேலரி இருக்கக்கூடிய ஒரு துறை இந்த துறை. அதுவும் ஒரு குறுகிய காலகட்டத்துக்கு. சரி, அதுக்காக இதுக்கான ஸ்டடிஸ் எப்படி, ஃபீஸ் எப்படி கேட்டீங்கன்னா மினிமம் முதல்ல அந்த 6 மாசம் படிப்புன்னு சொல்றாங்களா, அதுக்கு வந்து 1.75 லட்சம். பெண்கள் படிப்பதாக இருந்தால் இந்த ஃபீஸ் அவ்வளோ ஃப்ரீயாவே போயிடும். நீங்க படிக்கிறதுக்கு செலவே கிடையாது. பொருளாதார நிலையை பத்தி நீங்க யோசிக்க வேண்டாம், இவ்வளவு ஃபீஸ். இதை நான் சொல்றது ஒரு ஜிபிங்கிற ஒரு படிப்புக்கு. இதே மாதிரி மற்ற படிப்பு டிஎன்எஸ் பிஎஸ்சி எல்லா படிப்புக்குமே டிஎன்எஸ் பிஎஸ்சி மற்ற படிப்புனா வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 3.5 லட்சம் ரூபாயில இருந்து 4.5 லட்சம் ரூபாய். இதுல எந்த துறையில பெண்கள் வந்தா அவங்களோட ஃபீஸ் அவ்வளவுமே கவர்மெண்ட் இது பண்ணிடும். நீங்க உங்களை வரத்தான் சொல்றாங்க. ஆண்களுக்கு இந்த ஃபீஸ் கண்டிப்பா கட்டி தான் ஆகணும். நீங்க உங்களோட எஃபர்ட் போட்டு நல்லா ஸ்கோர் பண்ணா மட்டும்தான் இந்த துறையில உங்களால ஷைன் பண்ண முடியும். நீங்க இதுல அந்த துறையில வந்தா எந்த காலேஜ்ல படிக்கணும், என்ன வரணும், அதாவது நார்மலா ஏதாவது ஒரு காலேஜ்ல படிச்சுட்டு நீங்க வேலை இல்லாம அலையக்கூடாது. இதுக்குன்னு DGS director general of shipping அவங்களோட அங்கீகாரம் பெற்ற இந்தியாவில இருக்க ஒரு 200 இன்ஸ்டியூட்ல தான் படிக்கணும். அதுல படித்தா மட்டும்தான் முறையா அந்த கப்பல் துறைக்கு போகும். அது பத்தி விவரம் வேணும்னா எல்லாமே கவர்மெண்ட் வந்து இன்டர்நெட்ல ஆன்லைன்ல எல்லா ஆஃபருமே கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா ஸ்டேட் பேங்க் ஆப்போசிட்ல இருக்கு, நீங்க எங்கிட்ட வந்து தீர விசாரிச்சு கேட்டுக்கொள்ளலாம். பாதுகாப்பு பெண்களுக்கு பாதுகாப்புங்கிறது வந்து வெளி உலக பாதுகாப்பு ரொம்ப சேஃபானது, அதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. அந்த இடத்துல வேலை பார்க்குற மாதிரி அதே வேலை தான். என்ன நீங்க இங்க கரையில இருந்து வேலை பார்க்க முடியும், கப்பல்ல இருந்து ஒரு இதான அட்வென்ச்சரஸ் லைஃப் பார்ப்பீங்க. ஓகே, thanks. இந்த வாய்ப்பு தந்த கோரமண்டல் நற்பணி மன்றத்துக்கும் பங்கு தந்தை அவர்களுக்கும் எனது நன்றி.